எச்சங்களானது மனித எச்சங்கள் என்பதனை எங்களால் ஊகிக்க முடிகின்றது.
NCS Tamil BGM.
இன்றைய 100 வருடத்துக்கு மேற்பட்ட வரலாற்றை கொண்ட இந்த சுடலை 95ஆம் ஆண்டு விடுதலை புலிகள் யாழ் மாவட்டத்தை விட்டு சென்ற பின்னர் இது இராணுவத்தினுடைய ஒரு காவலரன் நிலை.
உறவுகள் அனைவருக்குமே வணக்கம். இப்போ நாங்கள் நிற்கக்கூடிய பகுதி வந்து யாழ்ப்பாணம் செம்மணி சுடலையில் பார்த்தீங்கன்னா, செம்மணி சிந்துபாத் என்று சொல்லப்படுகின்ற இந்த சுடலையில் பார்த்தீங்கன்னா மனித எச்சங்கள் அண்மையில் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு புதிதாக ஒரு கட்டிடம் ஒன்று அமைப்பதற்காக வேண்டி பார்த்தீங்கன்னா இங்கே அந்த கிடங்குகள் எல்லாம் கட்டியிருக்கோம். அந்த நேரம் இங்கே வந்து மனித எச்சங்கள் வந்து அவர்களுக்கு தென்பட்டிருக்கிறது. அதுக்கு பிறகு அந்த வேலையை நிப்பாட்டிட்டு அவர்கள் வந்து போலீசாரிடம் வந்து முறையிட்டிருக்கிறார்கள். அதுக்கு பிறகு போலீசார் வந்து நீதிமன்றத்துக்கு இதை வந்து கொண்டு போயிருக்கணும். அதே சமயம் இன்றைய தினம் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த எச்சங்கள் கிடைக்கப்பட்டிருக்கின்ற அந்த எச்சங்கள் மனித எச்சங்கள் தானா என்பதை வந்து உறுதிப்படுத்துவதற்காக விசாரணைகள் ஆரம்பிக்கப்படுகின்றன. அந்த விசாரணைகளுக்காக இன்றைய தினம் நீதிபதி இந்த இடத்துக்கு வர இருக்கிறார். நேரடியாக நீதிபதி இந்த இடத்துல வந்து அது மனித எச்சங்களா இல்லையா என்பது, அதோட பார்த்தீங்கன்னா தடவியல் போலீசார்கள் எல்லாரும் இந்த இடத்துல வருகை தரத்துக்கு இருக்கிறார்கள். இப்போ நீங்கள் இந்த இடத்துல பார்க்கலாம், நீதிபதி இந்த இடத்துக்கு வருகை வந்திருக்கிறார். அதோட பார்த்தீங்கன்னா உயர் போலீஸ் அதிகாரிகள் இந்த இடத்துல வந்திருக்கிறார். அதோட விசேடமாக தடயவியல் போலீசாரும் இந்த இடத்துக்கு வருகை தந்திருக்கிறார்கள். நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் இங்கே இருக்கக்கூடிய அந்த கிடங்கள், வெட்டப்பட்ட அந்த கிடங்கள் இருக்கக்கூடிய எலும்புகள் வந்து மனித எச்சங்களா அல்லது மனிதர்களுடைய அந்த எச்சங்களா என்றதை வந்து உறுதிப்படுத்துவதற்காக அல்லது அதை ஒரு பரிசோதனைக்குட்படுத்துவதற்காக பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் இங்கே வந்து இந்த இதுகள் இடம்பெறுகின்றது.
ස්ටේට්මන්ට් වල වනවා. මේගොල්ලෝ ප්‍රකාශ කරන්නේ.
இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா அந்த கிடங்குகள் வந்து கிண்டப்பட்டிருக்கின்றது. இந்த இடம் கிண்டும் பொழுது தான் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு வந்து அந்த சந்தேகம் விளைவித்திருக்கிறது. அங்கே வந்த பொருட்கள், அங்கே இருந்தக்கூடிய அந்த எலும்பு கூடுகள் பார்த்தீங்கன்னா மனிதர்களுடைய எலும்புகளாக இருக்குமா என்ற அந்த சந்தேகத்தின் பேரில் தான் பார்த்தீங்கன்னா பின்னர் அது நிறுத்தப்பட்டு போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில தான் இன்றைக்கு நீதிபதி கூட இந்த இடத்துக்கு வருகை வந்திருக்கின்றார். குறித்த இந்த பகுதியானது பார்த்தீங்கன்னா குற்றப்பிரதேசமாக அடையாளம் காணப்பட்டு இங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சுற்றி வர பார்த்தீங்கன்னா குற்றப்பிரதேசம் என அடையாளம் காணப்பட்டிருக்கின்றது.
நீங்கள் இப்போ பார்க்கக்கூடிய இந்த கிடங்குகளுக்கு தான் பார்த்தீங்கன்னா அந்த எச்சங்கள், அந்த எலும்புகள் வந்து இருக்கின்றன. அதனைத் தொடர்ந்து அங்கே பார்த்தீங்கன்னா நீதிபதி அவற்றை வந்து பார்வையிடுகின்றார். நேரடியாக இந்த இடத்துக்கு வருகை வந்து அந்த எச்சங்கள் வந்து மனித எச்சங்களா இல்லாட்டி அந்த எலும்பு கூடுகள் சம்பந்தமாக வந்து இந்த இடத்துல வந்து நீதிபதி நேரடியாக தன்னுடைய பார்வையை கொண்டு வருகின்றார். குற்ற தடயவியல் போலீசாரால் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து அந்த எலும்புக்கூடுகளை வந்து அவர்கள் வந்து சோதனைக்காக அந்த எலும்புக்கூடுகள் எடுக்கின்ற அந்த காட்சியில் வந்து நீங்கள் பார்க்கலாம். அவர்கள் வந்து சோதனை நடவடிக்கைக்காக இதுகளை வந்து பரிசோதனை கூடங்களுக்கு வந்து அனுப்பி வைப்பதற்காக அந்த எலும்புக்கூடுகளை எடுக்கிறார்கள்.
சம்பந்தமா தெரியும்.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த இரு தினங்களுக்கு முதல் யாழ்ப்பாண போலீஸ் திணைக்களத்தில் குற்றப்பிரிவில் செய்யப்பட்ட என்னுடைய முறைப்பாட்டுக்கு அமைவாக இன்று பிற்பகல் 3 மணியளவில் நீதவான் அவர்கள் இங்கே வருகை தந்து இந்த இடத்தை பார்வையிட்டு சென்றுள்ளார். அவருடைய கட்டளைக்கு அமைய இந்த இடம் ஸ்கேன் பண்ணப்பட்டு அதன் பின்னர் ஒரு கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டு இதனுடைய நிதி வழிகள் ஆராயப்பட்டு இதனுடைய நடவடிக்கை தொடர்ந்து நடைபெறுமாக கூறியுள்ளார். இந்த எச்சங்கள் தொடர்பாகவும் ஜிஎம்ஓயினால் அதை எடுத்துச் செல்லப்பட்டு அது மனித உடலை சார்ந்ததா என்றது பரிசோதனை பின்னரே உறுதிப்படுத்தப்படும். அதன் பின்னரே இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என கூறியுள்ளார்கள்.
இந்த பிரதேசம் வந்து ஆரம்பத்தில் யாருடைய கட்டுப்பாட்டில் இருந்தது?
அதாவது குறிப்பாக 95ஆம் ஆண்டு விடுதலை புலிகள் யாழ் மாவட்டத்தை விட்டு சென்ற பின்னர் 95ஆம் ஆண்டு காலப்பகுதியிலிருந்து 2011 வரை இது இராணுவத்தினுடைய ஒரு காவலரன் நிலையமாகத்தான் இருந்தது. யாழ் வருகின்ற வரவேற்பு வளைவில் ஒரு வீதி தடையும் அதனை அங்கே வயல்வெளிக்கு மத்தியில் அமைந்திருக்கிற பெரிய இராணுவ காவலரண நிலையமாகவும் இது ஒரு இராணுவங்கள் இந்த ஒரு காவலரணமாகவும் இருந்தது. யுத்தம் முடிவடைந்த பின்னர் 2011ஆம் ஆண்டே இப்பகுதி எம்முடைய அரியாலை மக்களுக்கு இது ஒப்படைக்கப்பட்டு அதன் பின்னர் அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானம் இந்த பகுதியை நிர்வகித்து வருகின்றது.
கௌரவ நீதிமன்றத்தினால் இன்றைய தினம் உங்களுக்கு கூறப்பட்டுள்ள விடயங்கள் என்ன?
நீதிமன்றத்தால் எதுவும் கூறப்படவில்லை. நீதவான் நான் இதை பரிசோதித்து சென்றுள்ளார். இது ஆராய்ச்சிக்கு உட்படுத்தப்பட்டு மனித எலும்புகளாக ஜிஎம்ஐனால் உறுதிப்படுத்தப்பட்ட பின்னரே இதற்குரிய அடுத்த கட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என அவர் கூறியுள்ளார்.
இந்த பகுதியானது நல்லூர் எங்களுடைய அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயான சபையினுடைய வேண்டுகோளுக்கு அமைய நல்லூர் பிரதேச சபையினால் 5 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டு புதிய தகன மேடை அமைப்பதற்கான அடிக்கல் நாட்டுகின்ற நிகழ்வானது 2ஆம் மாதம் 10ஆம் தேதி இடம்பெற்று 11ஆம் தேதி இது குறித்த வேலை ஒப்பந்ததாரரால் ஆரம்பிக்கப்பட்டது. அப்பொழுதே இந்த மனித எச்சங்கள் காணப்பட்டு அவர்கள் வேலையை நிறுத்தியதன் அடிப்படையில் அடுத்த நாள் எங்களுடைய நிர்வாகத்துக்கு அறிவிக்கப்பட்டு அதன் அடிப்படையிலே நான் போலீசில் முறைப்பாடு செய்தேன். குறித்த எங்களுடைய பார்வைக்கு குறித்த எச்சங்களானது மனித எச்சங்கள் என்பதனை எங்களால் ஊகிக்க முடிகின்றது. இருந்தபோதிலும் விஞ்ஞான ரீதியான பகுப்பாய்வின் பின்னே அது உறுதிப்படுத்த முடியும் என அவர்கள் கூறியுள்ளார்கள்.
முன்னர் இதில் ஒரு கிறிஸ்தவ மயானம் இருந்ததாக சிலர் சொல்லுகிறார்கள்.
இல்லை, இது காலங்காட்டு இன்றைய 100 வருடத்திற்கு மேற்பட்ட வரலாற்றை கொண்ட இந்த சுடலை அரியாலை பகுதியினுடைய இந்து சைவ சமயத்தைச் சேர்ந்த மக்களுடைய தகனம் செய்கின்ற இடமாக இது இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக 70ஆம் ஆண்டிலிருந்து இதனுடைய வரலாறு இருக்கின்றது. இது முற்றுமுழுதாக எரியூட்டப்படுகின்ற நிலையமாக இருக்கின்றது. அதே நேரம் சிறுவர்கள் அல்லது ஒரு தற்கொலை நீதிமன்ற கட்டளையின் கீழ் மட்டுமே நாங்கள் தகனம் செய்கின்றோம். அந்த தகனம் செய்கின்ற இது வந்து இவனுடைய ஜாப்பில் முன்னர் உருவாக்கப்பட்ட பழமையான ஜாப்பில் இந்த சுடலையினுடைய வடகிழக்கு திசையிலே மட்டுமே இடம்பெற வேண்டும் என அந்த ஜாப்பில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் காலகாலமாக இந்த தகன மேடைக்கு கிழக்கு பக்கமாக உள்ள இடத்தில் மட்டும்தான் நாங்கள் தகனம் செய்கின்றோம். அது தொடர்பாக 2011க்கு பின்னரான ஆவணங்கள் எங்களிடம் இருக்கின்றது. அதற்கு முன்னரும் நாங்கள் செவி மூலம் அறிந்த இல்லை கண்ணால் பார்வையூட்ட நிகழ்வு அனைத்தும் இந்த சுடலையினுடைய மேடையினுடைய கிழக்கு பக்கமாகத்தான் இடம்பெறும். ஆனால் இதனுடைய இப்போது மனித எச்சங்கள் கிடைத்துள்ளது அந்த தகன மேடைக்கு மேற்கு பக்கமாக கிடைத்துள்ளது.
இராணுவ கட்டுப்பாட்டில் இருக்கையில் இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த சுடலை வந்து பாவனையில் இருந்தது, மக்களோட பாவனையில்.
அதாவது இல்லை, என்னென்னால் 2000 ஆண்டுக்கு பிற்பட்ட காலப்பகுதியில் இராணுவம் இருக்கின்ற போது நாங்கள் அவர்களிடம் அனுமதி பெற்று வந்து தகனம் செய்கின்ற நடவடிக்கை மட்டும்தான் இங்கே நடைபெறும். முற்றுமுழுதாக எங்களிடம் ஒப்படைக்கப்பட்டு நிர்வாகம் செயற்பட்டதுன்னா 2011க்கு பின்னர்.
நன்றி.